Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். PGTRB எக்ஸாமினேஷன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடக்கின்ற மிக முக்கியமான ஒரு தேர்வு PGTRB எக்ஸாமினேஷன். இந்த தேர்வு கண்டிப்பாக நடைபெறும். இந்த தேர்வில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய வெற்றி நிச்சயம். பார்ட் சிக்ஸ்டீனில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். இந்த செய்தி என்னன்னு பார்த்தலாம். எல்லாரும் எதிர்பார்த்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வெளிவந்து விட்டது. உங்கள் நேரம் தற்போது பொன்னான நேரம். அதன் பிறகு எல்லாரும் எதிர்பார்த்த PGTRB எக்ஸாமினேஷனுக்கான ஒரு கால இடைவெளியையும் கொடுத்துட்டாங்க. பதினெட்டு மேஜர் சப்ஜெக்ட்ஸ், ஏழு மாதங்கள் டைம் இருக்குது நவம்பர் மந்த் வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பணியிடங்கள். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பன்னிரெண்டு மேலே கூடுதலாக வரும். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துக்குள்ளேயே வரத்துக்கு வழிவகையை பார்க்கணும். பதினெட்டு மேஜர் சப்ஜெக்ட்ஸ் அப்படின்றத விட இங்கே பன்னிரெண்டு மேஜர் சப்ஜெக்ட்ஸ், ஆறு மொழி ஆசிரியர்கள், தமிழ், இங்கிலீஷ் மற்றும் மைனாரிட்டி லாங்குவேஜ் தெலுங்கு, மலையாளம், உருது, அரபிக், நான்கு சிறுபான்மையர் மொழி ஆசிரியர்களுக்கு பாடத்திட்டங்கள் வெளியாக இருக்குது. இரண்டு மொழி ஆசிரியர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக ஆறு மொழி பாடங்கள் பன்னிரெண்டு மெயின் சப்ஜெக்ட்க்கு. இப்போ சொல்ல போனால் நமக்கு ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நூற்றி இருபத்தி மூணு நாட்களுக்கு நூற்றி இருபத்தி மூணு நாட்களுக்குள் நீங்கள் வேலைக்கு போயிட்டே படிக்கிறீங்களா, வேலையை விட்டுட்டு படிக்கிறீங்களா, இல்லை வீட்டில் இருக்கிற வேலைகளை பார்த்து கொண்டே படிக்கிறீங்களான்றது மிக தெளிவான திட்டமிடல் முக்கியம். ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கானது. அதை நீங்கள் தெளிவாக பயன்படுத்தினீங்கன்னா ஏற்கனவே குறிப்பிட்டிருக்க இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து பணியிடங்களில் நீங்களும் ஒரு வெற்றியாளராக கண்டிப்பாக இருப்பீங்க. இது ஆகஸ்ட்டுக்குள்ள ஒரு திட்டமிடல். ஆகஸ்ட் வரையும் ஒரு திட்டமிடல் இல்லை என்றாலும் இங்கே நூற்றி இருபத்தி மூணு நாட்கள் ஆகஸ்ட் வரையும் இருக்குது. நவம்பர் ஒன்று வரை ஒரு திட்டம் போட்டீங்க அப்படின்னா இருநூற்றி பதினைந்து நாட்கள் இருக்குது. ஏழு மாத கால இடைவெளி. இந்த ஏழு மாத கால இடைவெளிக்குள் உங்களுடைய பாடத்திட்டத்தை படித்து முடித்த பிறகு அது தொடர்புடைய பயிற்சி எடுத்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அதெல்லாம் செஞ்சிட்ட பிறகு உங்களுடைய வெற்றி நிச்சயம். அடுத்து பார்ட் பதினாறில் உங்களை சந்திக்கிறேன். அதில் என்ன சொல்லணுன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். மகிழ்வோடு இருங்க, தினமும் படிச்சுட்டே இருங்க, பயிற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டது.